Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் kanyakumari எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். kanyakumariக்கு வந்தால் நீங்கள் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஓவராலாக Beach வியூவையும் நான் காட்ட போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் kanyakumari பார்க்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லொக்கேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி உள்ள லொக்கேஷன். இதுக்கு பக்கத்திலேயே நிறைய கடைகள் இருக்குது. சங்கு கடை, அந்த சங்கு கடையிலே சங்குனால செஞ்ச பொருட்கள் நிறைய வச்சிருக்காங்க. ஹேர் பேண்ட், கம்மல், கிளிப்பு, பிரேஸ்லெட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வச்சிருக்காங்க. அதே மாதிரி பகவதி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி பூக்கடையும் இருக்கு. பிச்சிப்பூ, மல்லிப்பூ, மாலைகள் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அங்கேயே கிடைக்கும். அதுக்கு பக்கத்துலேயே ஹேண்ட்லூம் சாரீ கடை, அதுக்கப்புறம் டிஷர்ட் கடை எல்லாமே வச்சுருந்தாங்க. எங்கேயுமே நம்ம பார்கெயின் பண்ண முடியாது. இப்போ எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸாகவே அவங்க சேல் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தோன்னா கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது. அங்கே சந்தனம், ஜவ்வாது, குங்குமம், மாலைகள் இது எல்லாமே கிடைக்கும். இது வந்து மரத்தில் செஞ்ச டாய். இது நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல இருந்தே இந்த பஸ் ஷேப்பில் உள்ள இந்த மர டாய் இருக்கு, இப்போவும் இருக்கு. நாங்கள் பகவதி அம்மன் கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இப்போ நம்ம பகவதி அம்மன் கோயிலில் இருந்து லெஃப்ட் சைடு திரும்பணும் அப்படின்னா சீஷோர் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த சைடில் தான் நம்ம போக போகிறோம். போகக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா சைடில் கோயிலுக்கு உள்ளால வந்து சப்பல் போட்டுட்டு போக முடியாது. அதனால சப்பல் ஸ்டால் ஒன்று அங்கே இருக்குது. நம்ம சப்பல் எல்லாம் அங்கே ரிமூவ் பண்ணி டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் டெம்பிள்குள்ளால போக முடியும். அந்த சைட்லையுமே சங்கு கடை, அதுக்கப்புறம் பூஜை ஜாமான் கடை. கொஞ்சம் நம்ம தள்ளி போனோம் அப்படின்னா எந்த பொருள் எடுத்தாலும் அஞ்சு ரூபா கடை அப்படி நிறைய இருக்கு. kanyakumariனாலே கூட்டத்துக்கு குறவே இருக்காது. இப்போவும் அப்படிதான் இருக்கு. Beachல பயங்கர கூட்டம், நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க. பொதுவாகவே கண்டினியூஸாக லீவெல்லாம் விட்டுறாங்க ஸ்கூலுக்கு அப்படின்னா நல்ல கூட்டம் இருக்கும். kanyakumariயிலே ஊரில் உள்ளவங்க வந்து அதிகமாக கடற்கரை பக்கத்தில் வர மாட்டாங்க. அவங்க ஏதாவது நியூ இயர், கிறிஸ்மஸ் அந்த டைமில் தான் வருவாங்க. நாங்களும் உள்ளூர் தான், நாங்களே எப்போவாவது தான் வருவோம் Beachக்கு. சூப்பரான ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய glass bridge தான் நம்ம தூரத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த போட்டிங் டைம் காலையில எட்டு மணில இருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் தான் இருக்கும். போட்டிங் போறதுக்கு செவன்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க, எழுபத்தி அஞ்சு ரூபாய். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி டிக்கெட் முந்நூறு ரூபாய், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்நூறு ரூபாய் டிக்கெட் வாங்குறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுதான் இந்த ரெண்டு டிக்கெட் ரேட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு நம்ம லான்ச்ல போனதுக்கு அப்புறம் விவேகானந்தா ராக்ல ஃபர்ஸ்ட் டிராப் பண்ணுவாங்க. விவேகானந்தா ராக்குக்கு உள்ளாடி போறதுக்கு நம்ம தேர்ட்டி ருபீஸ் கொடுத்து டிக்கெட் வாங்கணும், முப்பது ரூபாய். விவேகானந்தர் ராக்கை வந்து நல்லா சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி பாலம் வழியா திருவள்ளுவர் ஸ்டாச்சுவுக்கு நம்ம போலாம். திருவள்ளுவர் ஸ்டாச்சுவுக்கு போறதுக்கு எந்த சார்ஜுமே பண்ணல.
பகவதி அம்மன் கோயில் பக்கத்துலேயே நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் நிற்பாங்க. அவங்க கிட்ட நம்ம ஃபோட்டோஸ் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக எடுக்கணும்னா எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் அதுலேயே கிளி ஜோசியம், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வச்சுருப்பாங்க. டீ காஃபி வந்து சைக்கிளில் வச்சுருப்பாங்க.
ரொம்ப முக்கியமாக அந்த இடத்துல நம்ம திண்டுல உட்காந்துட்டு கடல் அழகையும் விவேகானந்தர் திருவள்ளுவர் ஸ்டாச்சு கூடவே glass bridge ஐயும் பார்த்து ரசிக்கலாம். அப்புறம் பிளாட்ஃபார்ம்லேயே பானிபூரி கடை வச்சிருப்பாங்க. டிராவல் பேக், ஹேண்ட் பேக், சோவி, சிரட்டையில செஞ்ச பொம்மைகள், சிப்பியில செஞ்ச டோர் ஹேங்கிங்ஸ், வால் ஹேங்கிங்ஸ், அதுக்கப்புறம் கொட்டு, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் பிளாட்ஃபார்மில் ஃபுல்லுமே இருக்கும். இதுக்கு பக்கத்திலேயே சுனாமி நினைவு பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூங்கா இருக்குது. பக்கத்திலே வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பக்கத்தில் தான் பதினாறு கால் மண்டபம் இருக்குது. அதுக்கிட்ட உள்ள கடற்கரையில் தான் நிறைய பேர் கால் நனைச்சிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல எப்போவுமே போலீஸ் நிற்பாங்க. ஏன்னா கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும்போது வரக்கூடிய டூரிஸ்ட்டை வந்து உள்ளே விட மாட்டாங்க. அதனால எப்போவுமே சேஃப்டி பற்றி பயப்பட வேண்டியதே இல்லை. நம்மளை அவங்க ப்ராப்பராக கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய மக்கள் லேட் நைட் ஆனாலும் ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுலேயே ஃப்ளோட் எல்லாம் போட்டிருக்காங்க. இதை தாண்டி மக்கள் அந்த சைடில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
இதுதான் முக்கடல் சங்கமிக்கக்கூடிய இடம். மூணு சீயும் இந்த இடத்துல தான் ஒன்றா சேருது. கடற்கரையில் அதுக்கப்புறம் பட்டாணி சுண்டல் எல்லாம் வச்சுருப்பாங்க. மாங்காய் கட் பண்ணி தருவாங்க. அதுக்குள்ளால வத்தல் உப்பெல்லாம் போட்டு தருவாங்க. பதினாறு கால் மண்டபம் பக்கத்தில் நின்று பார்த்தோன்னா ஒரு சைடில் காமராஜர் மண்டபம், கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய வீவ் டவர், காந்தி மண்டபம் தெரியும். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் திருவள்ளுவர் ஸ்டாச்சு தெரியும். கடற்கரை சைடில் இருந்து அப்படியே மேலே ஏறி வந்தோன்னா இன்னும் பிளாட்ஃபார்மில் ஜெர்கின்ஸ், அதுக்கப்புறம் ஸ்வெட்டர், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா ஒரு முட்டாய் கடை இருந்துச்சு. அந்த முட்டாய் கடையில் வந்து நைன்டிஸில் உள்ள முட்டாய் நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ட நிறைய முட்டாய்களை வந்து அங்கே புதுசாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. அவ்வளோ கலெக்ஷன் ஆஃப் முட்டாய் இருந்துச்சு. பம்பர முட்டாய், எலந்த பழம், கல் முட்டாய், எலிப்பிடுக்கு முட்டாய், ஜீரக முட்டாயை தான் நாங்கள் எலிப்பிடுக்கு முட்டாயின்னு சொல்லுவோம். அப்புறம் பொரி, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கேஷ்யூ நட், கிஸ்மிஸ் பழம், டேட்ஸ் எல்லாமே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் சிப்பியில் செஞ்ச கண்ணாடி இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களுக்குள்ள ஸ்வெட்டர் ஐட்டம், அதுக்கப்புறம் சப்பல் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. வீட்டில் வைக்கக்கூடிய ஃபேன்சி லைட்டு, டேட்டூ கடை, இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இவ்வளோ சுற்றி பார்த்துட்டு வரதுக்குள்ளே டயர்ட் ஆகிட்டு வெளியில இருந்த பானிபூரி கடையில் ஆளுக்கு ஒரு பிளேட்டு பானிபூரியும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த கடைக்கு அடுத்தது கரும்பு ஜூஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வழியில் வந்து பாசியில் செஞ்ச கொலுசெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானம் லஞ்ச், நைட்டு டின்னர் எல்லாமே சாப்பிட்டுக்கிடலாம். kanyakumari யை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.